நேயர்களுக்கு வணக்கம். இந்த சாட்டர்டே ஷோல இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு பார்க்க போறோம். போகலாமா?
போலாம்.
இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது எதற்காக பண்றாங்க அவங்க?
சென்னையில ஒரு குறிப்பிட்ட மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் ரிப்பன் மாளிகையில அரசு தலைமை அலுவலகத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வெளியில சாலையோரங்கள்லாம் போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல போராட்டம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஆக்சுவலா ஒன்பது நாள் எட்டு நாளோ முடிஞ்சிருக்கு. ஊடகத்துல எதுவுமே இது சம்பந்தமா கா காணொலியில வர கிடையாது. நேரடியாக சின்ன சின்ன யூடியூப் சேனல்கள்லாம் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்றத கேட்டு வராங்க. அவங்களோட முக்கியமான கோரிக்கை என்னன்னா தங்களுக்கான அந்த சம்பள உயர்வு வந்துட்டு ஏற்றி கொடுக்கணும் அப்படின்றதையும், தங்களுடைய வேலையை வந்துட்டு நிரந்தரமா பணி நிரந்தரம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல தங்களோட வேலைகளை தனியார் மயமாக்குதல் கூடாது, தனியார் கம்பெனிகிட்ட எங்களை கொடுக்கக்கூடாது அப்படின்றதையும் வச்சுட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாளா போயிட்டு இருக்குன்றப்போ பெருசா அரசு தரப்புல இருந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டாலும் அது வந்துட்டு சுமூகமா நடைபெறல. ஒரு பக்கம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கடந்த வாரம் கூலி படத்தோட ஆடியோ லான்ச் எல்லாம் நடந்திருக்கு. அதுல udhayanithi ஸ்டாலின்லாம் போயிட்டு கலந்துருக்காரு. அந்த ரிப்பன் மாளிகை பின்னாடி தான் அந்த ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. அப்ப அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க போராடிட்டு இருக்கக்கூடிய மக்கள் எங்களோட பிரச்சனைக்காக வரமாட்டேன்றாரு, சினிமா படத்துக்குன்னா போய் முன்னிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதே போல MayorPriya அவர்களும் பாத்தீங்கன்னா என்ன பேசுறாங்கன்னா, நாங்க அவங்களுடன் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கோம், முதல்வரும் சரி துணை முதல்வரும் சரி அவரோட அந்த தூய்மை பணியாளரோட உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க, டீ குடிச்சிருக்காங்க, அந்த மாதிரிலாம் வந்துட்டு பேசினாங்க. இது யாருக்கு பாசிட்டிவா போகுதுன்னா அரசு குடும்பத்து அரசு தரப்புக்கு வந்துட்டு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு. அதனால உடனடியாக அப்பயும் பாத்தீங்கன்னா வெகுண்டிலிருந்து அந்த மக்கள் வந்துட்டு எங்களோட சாப்பாடு தானே சாப்பிட்டீங்க, உட்காந்து டீ தானே குடிச்சீங்க, வேற என்ன பண்ணீங்க, நான் உங்களை வேற என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்பு அந்த நியாயத்தை வந்துட்டு சமூக வலைதள பக்கத்துல வந்துட்டு பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம்னாலும் அமைச்சர் SekarBabu அவர்கள் வந்துட்டு நேற்று நைட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காரு. பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு இங்க வெளியில வந்துட்டு பேசுனா செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையே வாக்குறுதி எல்லாம் திமுக கொடுத்திருக்கு, எதிர்கட்சியா இருக்கும் போது நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே பணி நிரந்தரமா செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்டதுக்கு உடனே அவர் முகம் மாறி அவரு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க.
ஆஹ்
செய்தியாளர்களை மிரட்டும் தோணியில தான் இருந்துச்சுன்னு அதை சொல்லலாம்.
ஆமா,
அந்த முக்கியமா வந்துட்டு இன்னொருத்தர் கேட்கிறாரு, இல்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அங்கிருந்து கேள்வி எழுப்பும்போது எந்த நீ எந்த சேனலு நீ எந்த சேனல் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. கருத்துன்றது யாரு வேணாலும் இந்த இடத்துல கேட்கலாம். ஆனா அந்த கருத்து சுதந்திரத்தை தாண்டி இங்க இவங்க என்ன திமுக என்ன பண்றாங்கன்னா ஒரு மிரட்டும் தோணியில பண்றாங்க. மக்கள் யாருமே வந்துட்டு ஆட்சி மீது கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற தோணியில தான் அமைச்சர் SekarBabu இருக்காரு. அப்போ அமைச்சர் சேகர்பாபுவோட ரியாக்ஷனை பாக்குறப்போ பழைய SekarBabu உள்ள அந்த மாதிரியா இருந்துச்சு. ஆனா அவர் மீது ஒரு விமர்சனம் வந்துகிட்டே இருக்கும், ரவுடித்தனமா செயல்படுறாரு ரவுடித்தனமா செயல்படுறாருன்ட்டு. நேற்று அந்த பிரஸ் மீட்ல நடந்ததும் அந்த மாதிரிதான் இருந்துச்சு இங்க பார்க்கும்போது.
இப்போ அமைச்சர் SekarBabu அப்படி பேசிட்டு இருக்காரு மிரட்டும் தோணியில. பின்னாடி பார்த்தா MayorPriya அப்படியே இருக்காங்க, பேசவே இல்லை, அமைதியா இருக்காங்க. பல இடத்துலயும் நான் பார்த்திருக்கேன், அவங்க பேசி நான் பார்த்ததே கிடையாது, அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க.
இல்ல MayorPriya அவர்களும் SekarBabu அவர்களும் பாத்தீங்கன்னா ஒன்றாக தான் செய்தியாளர்களை சந்திப்பாங்க. MayorPriya அவர்களும் தனியா செய்தியாளர்களை சந்திக்க மாட்டாங்க. அந்த இடத்துல SekarBabu அவர்களும் இல்லாம இருக்க மாட்டாங்க.
செய்தியாளர்கள் வந்துட்டு MayorPriya அவர்களிடம் கொஸ்டின் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னிருந்து ஆன்சர் பண்றது MayorPriya கடந்து அமைச்சர் SekarBabu தான் இருப்பாரு. அதாவது MayorPriya அவர்கள் வந்துட்டு யாரோட ரெக்கமெண்டேஷன் வந்தது, அவங்களுக்கு அந்த இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக சீட்டுலாம் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ அவங்க அவங்களுக்கு ஆதரவாக தான் நின்றுட்டு இருக்காங்களே தவிர SekarBabu அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல நடந்து கொண்ட விதம்ன்றது ஒரு இப்போ விவாத பொருளா மாறி இருக்கு. என்னதான் வந்துட்டு பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும், ஜனநாயக ஊடகத்துல வந்துட்டு எப்படி அதை பேசணும் அப்படின்றது தெரியாம அவர் கொடுத்த ரியாக்ஷன் வந்துட்டு இன்னைக்கு பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. இதுல முக்கியமா பார்க்கணும், அந்த செய்தியாளர் வந்துட்டு நீ எந்த பிரஸ் அப்படின்னு கேட்கறவனே அவர் சொல்றாரு நீலம் சோசியல் அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. இந்த நீலம் சோசியல் யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா இயக்குனர் PaRanjithோடது தான்.
ஆ
ஸோ PaRanjith அவர்களோட இப்போ Thirumavalavanukkum திமுகவுக்கும் எப்படி ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு அப்பெல்லாம் குரல் கொடுக்காம இப்ப தூய்மை பணியாளர்களும் உடனடியாக வந்திருக்காங்க. கேட்டது தப்பு கிடையாது, ஆனா திமுக ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் இப்ப இந்த நிலைமை தான் அப்படின்றது இங்க பெருசா பார்க்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
அமைச்சர் SekarBabu என்ன சொல்றாருன்னா, நாளைக்கே இந்த பிரச்சனையெல்லாம் நாங்க தீர்த்து வச்சிருவோம். பாத்தீங்களா நீங்க?
ம் பார்த்தேன், நாளைக்கே பிரச்சனை தீர்த்துன்றதால நாளைக்கு மதியமா நாங்க ரெண்டு பேரும் கூட்டம் வந்துட்டு செய்தியாளர்களை சந்திக்கிறோம். அதாவது அந்த போராட்ட சங்கத்தின் நிர்வாகிகளும் சரி நாங்களும் வந்துட்டு செய்தியாளர்களை சந்திச்சு உங்களுக்கு தீர்வு கொடுக்குறோம் அப்படின்றாரு. அப்போ இன்னைக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை எப்படி நாளைக்கு தீர்ப்பாங்க அப்படின்றது இங்க இருக்கு. அப்ப என்ன நாளைக்கு பேச்சுவார்த்தை ஈடுபட போறாங்க? நைட்டு சந்திச்சோம், காலையில சந்திச்சோம், நாளைக்கு காலையில சந்திப்போம், நாளைக்கு மதியம் சந்திப்போம், நாளைக்கு மதியமா உங்கள்ட்ட ரெண்டு பேருமே வந்துட்டு செய்தியாளர்கள் சந்திப்போம், நான் உங்களுக்கு பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லி அந்த கடும் கோபத்தோட முகத்தோட தான் பேசியிருக்காரு. இப்ப நாளைக்கு எப்படி தீர்க்க முடியும் அப்படின்றது இங்க கேள்வியா தான் இருக்கு. இன்னைக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை நாளைக்கு எப்படி தீர்ப்புன்னு ஆணித்தரமா சொல்றாரு. அப்ப வந்துட்டு அந்த பல சந்தேகங்கள் அந்த இடத்துல கிளப்புறாங்க. நாளைக்கு என்ன அவங்களுக்கு நான் காம்ப்ரமைஸ் பண்ணி தராங்க அப்படின்றதான் பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
இப்போ நம்ம முதல்வர் ஒரு திட்டத்தை செயல்படுத்த இருக்காரு. என்னன்னா வீடு தேடி ரேஷன் பொருட்கள்.
ம்
இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்க வர இந்த நேரத்துல இவங்க புதுசு புதுசா பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது
திமுகல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கு அப்படின்றப்பதான் அந்த ஆறு மாசமாவது எல்லா அமைச்சர்களும் எல்லா அரசு அதிகாரிகளும் சரி மும்முரம் காட்டுறாங்க மக்களிடத்துல, திமுக கட்சின்னு இருக்கு, உங்களுக்கு அவங்க தான் ஆட்சி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக. இப்ப கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து பாத்தீங்கன்னா ஓரணியில் தமிழகம்னு ஆரம்பிச்சிருந்தாங்க. உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் வீடு வீடா போய் சேர் சேர்க்கை பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் தடையெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னதான் என்னதான் தடை வந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா அது மக்களிடத்துல ஒரு ரீச் வந்து கொடுக்க கிடையாது உறுப்பினர் சேர்க்கையில. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வீடு தேடி ஸ்டாலின், அது அந்த வீடு தேடி ஸ்டாலின் தான் உங்களுடன் ஸ்டாலினோட திட்டத்தெல்லாம் வந்துட்டு முகாம்லாம் ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு இப்ப மருத்துவ முகாமுக்காக ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி ஸ்டாலின் பேர்ல எல்லா ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப அடுத்ததா ரேஷன் கடையில இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வீடு தேடி வரும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு மாவட்டங்களுக்கு வந்துட்டு ட்ரையல் பார்க்க இருக்கிறாங்களாம். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்க, மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கான அந்த ரேஷன் பொருட்கள் எல்லாமே அவங்க வீடு தேடி வரும்னு சொல்லியிருக்காங்க. இது வீடு தேடி வரும்ன்றது எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா இப்பவே பல ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா பொருட்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை எல்லாம் பார்த்திருக்கோம். அவங்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்கறதே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரேஷன் கடையில இருக்கவங்க அவங்களுக்கான சம்பளம் இன்னும் நிலுவையில் இருக்கு, சம்பளம் முறையாக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல உங்க வீட்டுக்கு எப்படி போய் கொடுப்பாங்க, அந்த அதுக்கான செலவு எப்படி எப்படி கையால போறாங்க அப்படின்றது பல சிக்கல் இருக்கு.
ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைலாம் இருக்கு. எதுலையுமே எல்லாத்துலயுமே ஊழல் செய்றாங்க, எல்லாத்துலயுமே ஊழல் செய்றாங்க திமுக அப்படின்ற போது வீடு தேடி கொண்டு போய் கரெக்டா சேர்ப்பாங்களா அப்படின்றது இங்க ஒரு பிரச்சனையா தான் இருக்கு.
சந்தேகமா தான் இருக்கு.
ம்
இப்போ வீடு தேடி பொருட்கள் வந்ததுன்னா அது மக்களுக்கு பயனுள்ளதா தானே இருக்கும்.
ம்.
வந்து சேர்ந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு உதவியா தானே இருக்கும்.
கண்டிப்பா மக்களுக்கு உதவியா தான் இருக்கும். அதை ட்ரையல் பாக்குறன்றப்ப பாத்தீங்கன்னா அது முறையா கொண்டு போய் சேர்ப்பாங்களா அப்படின்னு தான் இருக்கு. அதையும் த தனியார் மயமாக்குறாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது இல்லை அந்த இடத்துல. ஏன்னா வந்துட்டு இங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ, செப்டோ இந்த மாதிரியான பெரிய பெரிய மாநகராட்சி எல்லாம் இருக்கும். அந்த ஆன்லைன்ல பொருட்கள்லாம் வாங்கி விற்பனை செய்யற மாதிரி. ஆனா இங்கேயும் பாத்தீங்கன்னா இப்ப கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கு இது கொண்டு போய் சேர்ப்பாங்களா அப்படின்னு இருக்கு. ரேஷன் கடையில நார்மலா போயிட்டு நம்ம பொருட்கள் வாங்க போனாலே மூஞ்சலை காமிப்பாங்கன்றது தெரியும். அது வீடு தேடி கொண்டு போறாங்க அப்படின்னா அது தனியார் மயமாக்கி அங்க ஒரு டிபார்ட்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி அவங்க கொண்டு போய் சேர்க்கறதா தான் இருக்கும். இது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியமா இருக்குன்றதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியும். அது
இப்போ தவெக மாநில மாநாடு நடத்த போறாங்க, அதற்கான செயல்பாடெல்லாம் போயிட்டு இருக்கு. இவங்களும் தேர்தலோட காலத்துல வந்துட்டாங்களா?
கண்டிப்பா வந்துட்டு தேர்தல் காலத்துல எல்லா கட்சியுமே உள்ள வந்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு கட்சிகளா அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. திமுக ஒரு பக்கம் ஒவ்வொரு திட்டத்தை ஒவ்வொரு வாரத்துக்கும் அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. தேமுதிகவும் பாத்தீங்கன்னா அவங்களும் மக்களை தேடி சந்திச்சுட்டுலாம் இருக்காங்க. அந்த வகையில இப்போ விஜய் அவர்களும் உள்ள வந்திருக்காரு. இரண்டாவது மாநில மாநாடு வந்துட்டு மதுரையில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதற்கான செயல்பாடுகள்லாம் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாநில மாநாட்டுல அவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. பல கூட்டணி தொடர்பான செய்திகள் வரலாம் அப்படின்றத பேசுறாங்க. ஆனா பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படின்றது. ஆனா இந்த மாநில மாநாட்டுக்காக பாத்தீங்கன்னா பல தடைகள் இருக்கதாகவும் செய்திகள்லாம் வந்தவண்ணமே இருக்கு. ஆஹ் தமிழக அரசு தரப்புல இருந்து அழுத்தம்லாம் அங்க போயிட்டு இருக்கு. யாரும் அதாவது அந்த ஆம்னி பேருந்தெல்லாம் கொடுக்க கூடாது, அங்க சிறுவர்கள் இந்த கர்ப்பிணிகள்லாம் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்லாம் வந்துட்டு ஒரு தடை தடைகள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்குமே விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கிறது இன்னும் இந்த செய்தியாளர் சந்திப்பா அவர் ஹேண்டில் பண்ணல அப்படின்றது இன்னமும் இருக்கு. யார்கிட்ட கேட்டாலும் எதிர்கட்சிகிட்ட போய் கேட்டீங்கன்னாலும் அதை தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்த மாநில மாநாட்டுக்கு பிறகாவது பேசுவாரா அப்படின்றத பார்க்கணும். கடந்த சில ஒரு வாரமா ரெண்டு வாரமா பாத்தீங்கன்னா தமிழகத்துல நடந்த அந்த காவலர் படுகொலையா இருக்கட்டும், அதுக்கப்புறமா கவின் வந்துட்டு நெல்லையில ஆணவ கொலையா இருக்கட்டும், இது போல பல சம்பவங்களுக்கு அவர் வந்துட்டு அவங்க தரப்புல இருந்து குர குரலே வர கிடையாது. ஒரு அந்த அறிக்கைன்றதே காணும். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் விடலனாலும் புஷியானந்த் வந்துட்டு விட்டுட்டு தனது கண்டனத்தெல்லாம் பதிவிடுவாங்க. ஆனா அது கடந்த ஒரு வாரமா ரெண்டு வாரமா பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லாம இருக்கு. அவங்க அந்த மாநில மாநாடு ஒரு பக்கம் வந்துட்டு ஆன்லைன்ல ஓட்டர்ஸ் வந்துட்டு ஜாயின் பண்றது இப்படின்னே போயிட்டு இருக்காங்களே தவிர இன்னமும் ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னும் இறங்கி வேலை செய்யல. இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ விசிகா தலைவர் திருமாவளவன் எம்ஜிஆர் பத்தி பேசியிருக்காரு, அது சர்ச்சையா மாறி இருக்கு, பாத்தீங்களா?
பார்த்தேன். அதாவது திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு விளம்பர பிரியர்னே சொல்லலாம். திமுகல முதலமைச்சர் ஸ்டாலின் மீது எப்படி ஒரு விமர்சனம் இருக்கோ அது போல விசிகா தலைவர் திருமாவளவன் மீது வந்துட்டே இருக்கு. தினந்தோறும் செய்தியாளர்களை சந்திக்கிறாரு, தினந்தோறும் ஏதோ ஒரு பரபரப்பு ஏற்படுத்துறாரு. தங்களை வந்துட்டு கூட்டணியில பிரிக்க முடியாதுன்றாரு, தனக்கு வந்துட்டு முதல்வர் ஆசையெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பக்கம் வந்துட்டு தங்களுக்கு வந்துட்டு அங்கீகாரமே இல்லை, இங்க வந்துட்டு ஒரு கொடி கூட ஏத்த முடியல அப்படின்னு வாரு. அப்புறம் ஒரு பக்கம் வந்துட்டு சொல்லுவாரு அம்பேத்கர் எங்களை வந்துட்டு பிரதமர் பதவி தான் ஆசைப்படணும்னு சொல்லியிருக்காரு, இப்படிலாம் வந்துட்டு பேசிட்டு இருப்பாரு. அப்படி ரெட்டை நிலைப்பாட்டோடையே வந்துட்டு எப்ப பாரு செய்தியாளர் சந்திப்புல இருப்பாரு. இப்போ ஒரு மேடையில பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனா கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான்.
ஜெயலலிதா அவர்களை சுட்டி காட்டி பேசியிருக்காரு. இதுக்கு வந்துட்டு அதிமுக தரப்புல இருந்து கடும் கண்டனம்லாம் வந்துட்டு இருக்கு. எம்ஜிஆர் குறித்து பேசியதால இவர் வந்துட்டு கட்சியில அரசியலே இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனத்தெல்லாம் பதிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. தேர்தல் நெருங்க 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 இங்க வந்துட்டு மறைந்த தலைவர்களை வைத்து தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது பாத்தீங்கன்னா திமுக கரெக்டா எடுபடும். செல்வி ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், இங்கே எம்ஜிஆர் அவர்களா இப்ப கையில எடுத்திருக்காங்க. இப்படி பலரும் பாத்தீங்கன்னா மறைந்த தலைவர்களை வைத்து இங்க அரசியல் பண்ணலாம், இங்க தான் தங்களுக்கு தான் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும், கண்டிப்பா வந்துட்டு விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுனால பல இளைஞர்கள் நம்மளோட பின்னாடி இருந்து போயிருக்காங்க அப்படின்றது. அவரும் வந்துட்டு தன்னோட நிலைப்பாட்டுல கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருப்பாரா, திமுக கூட தான் இருக்கிறேன்னு சொல்லுவாரா, இல்ல வந்துட்டு அவர் நிலைப்பாடு மாறுறாரா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
மேலும் சில தகவல்களுடன் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.